நைட் படுப்பீங்க, திடீர்னு பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல ஏதாவது ஒரு பாகம் வந்து மரத்து போயிடும். ஒரு டயர்டாக இருக்கும். காலையில் எந்திரிக்கும் பொழுது கொஞ்சம் என்னமோ வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாக இல்லை. ஸோ இதுதான் காரணம். இதுதான் ஸ்டார்டிங். இது என்ன ஆகும்னா it leads various disease. நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்லும் பொழுது தான் உங்களுக்கே புரியும், இவ்வளோ நோய்கள் வருமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். கொஞ்சம் பாருங்கள், வெயிட்டும் ஓவர் ஆகிடும், அதையும் கம்மி பண்ணுறதில்ல, சிஆர்டிஆ இஷ்யூஸ் ஆகிடும், அம்னீசியா அப்படின்னு சொல்கிறீங்க, ப்ராகாஸ்டினேஷனு, பாடி ட்ரமர்ஸு, இந்த மாதிரி நிறைய டிசீஸ் ஒவ்வொன்றா டெவலப் ஆகும். கடைசியில் எண்டு எங்கே வந்து நிற்கும்னா heart, liver, kidney, spleen, lungs affect ஆகிடும். ஸோ இது ஒரு பேசிக்காக ஒரு சின்ன இன்சிடெண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய டிசீஸ்க்கு கொண்டு வரும். நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி எப்போ சிம்டம்ஸ் வருதோ அப்போவே வீட்டு வழிமுறைகளே ஒரு 4 வழிமுறைகள் இருக்குது. செயல்படுத்தினா 100% சக்ஸஸ் ஆகலாம். வாழ்க்கை முழுவதும் அதை பயன்படுத்தினீங்கன்னா இந்த டிசீஸ்க்குள்ளே போகாமல் நம்ம தப்பிக்கலாம். அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. ஏன்னா நிறைய பேரோட கேள்வி இது சம்மந்தமாக தான் இருக்குது. அதாவது நைட் படுப்பீங்க, திடீர்னு பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல ஏதாவது ஒரு பாகம் வந்து மரத்து போயிடும். ஒரு டயர்டாக இருக்கும். காலையில் எந்திரிக்கும் பொழுது கொஞ்சம் என்னமோ வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஏதோ ஒரு பாகம்ங்கிறது நம்ம உடல் அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா இப்படி நேராக ஒரு கோடு போட்டிங்கன்னா வெதர் லெஃப்ட் சைடில் ஏதாவது ஒரு பாகமாக இருக்கலாம், இல்லை ரைட் சைடில் ஏதாவது ஒரு பாகமாக இருக்கலாம், இல்லை ஒரு சில பாகம்னா முதுகுலேருந்து இந்த கால் வரைக்கும் இருக்கலாம், கை பட்டையாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பர்டிகுலர் லென்த்துக்கு ஒரு பாகம் மரத்து போயிடும். நிறைய பேருக்கு இது ஏற்படுது. உடனே நம்மளாம் என்ன நினைக்கிறோம், சரி ஏதோ ஒரு ஆயில் தொடவுறது, ஏதாவது மாத்திரை சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக இருந்துடுறோம். நான் என்ன சொல்கிறேன், இது வந்து ஒரு இண்டிகேஷன். இண்டிகேஷன்னா நான் ஒரு பலவிதமான டிசீஸ் சொல்கிறேன். இந்த டிசீஸோட ஒரு பேசிக் இண்டிகேஷன். ஆனால் இதெல்லாம் உடனே வராது, இதுக்கு சில வருடங்கள் ஆகலாம், 5 வருடம் கூட ஆகலாம், 7 வருடங்கள் கூட ஆகலாம். பட் நம்ம அதுக்குள்ளே என்ன ப்ரீகாஷன் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு ரீசன், இது எதனால் நடக்குது கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். அதாவது ஏதாவது ஒரு உடலில் ஒரு பாகம் மரத்து போயிடும். நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். லெஃப்டாக இருக்கலாம், ரைட்டாக இருக்கலாம், ஏதாவது ஒரு பாகம். ஸோ முதல் காரணம் பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாக இல்லை. ஸோ இதுதான் காரணம். இதுதான் ஸ்டார்டிங். இது என்ன ஆகும்னா it leads various disease. நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்லும்பொழுது தான் உங்களுக்கே புரியும், இவ்வளோ நோய்கள் வருமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். கொஞ்சம் பாருங்கள். இந்த வீடியோனுடைய முடிவில் ஒரு சொல்யூஷன் நான் கொடுக்குறேன். இந்த மாதிரி எப்போ சிம்டம்ஸ் வருதோ அப்போவே வீட்டு வழிமுறைகளே ஒரு 4 வழிமுறைகள் இருக்குது. செயல்படுத்தினா 100% சக்ஸஸ் ஆகலாம். வாழ்க்கை முழுவதும் அதை பயன்படுத்தினீங்கன்னா இந்த டிசீஸ்க்குள்ளே போகாமல் நம்ம தப்பிக்கலாம். அட்லீஸ்ட் போனாலும் அதுக்காக நம்ம ஒரு மிகப்பெரிய செலவு, ஒரு தொகை, ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் எதுவும் இல்லாமல் இருக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு தெரிஞ்சிருச்சு பிளட் சர்க்குலேஷன் நம்ம உடம்புல சரியாக இல்லை. ஓகே, இது என்னென்ன அடுத்தடுத்து என்னென்ன அடுத்தடுத்த சில வருடங்களில் நமக்கு என்ன கொடுக்கும்னா, ஃபஸ்ட்டு நமக்கு ஹார்ட், இதயம் தான் வந்து பார்த்திங்கன்னா பலவீனப்படும். ஓகேங்களா? இந்த பிளட் சர்க்குலேஷன் இமீடியட்டாக அஃபெக்ட் பண்ணுறது ஒரு சில ஆண்டுகளில் ஹார்ட் நமக்கு பாதிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, ஹார்ட்டோட க்ளோஸ் ஃப்ரெண்டு பார்த்திங்கன்னா லங்ஸ். லங்ஸ் என்ன ஆகும்? எப்போ ஹார்ட் டச் பண்ணிடுச்சோ உடனே லங்ஸ் என்னவாகும், அதுக்கப்புறம் சில டிசீஸ் வரத்துக்கு ஆகும். இந்த ஹார்ட்டும் இந்த லங்ஸும் சில பாதிப்புகளை ஏற்பட்டுருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளோட பிரெயினோட ஆக்டிவிட்டீஸ் அங்கே கை வைக்கும். கொஞ்சம் அப்படியே சீக்வன்ஸ் பாருங்கள், நான் சொல்கிறதெல்லாம் அப்படியே சீக்வன்ஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும். அதுக்கப்புறம் என்ன ஆகும், டாக்டர்ஸ்லாம் சொல்லுவாங்க சியாட்டிகா அப்படின்னு சொல்லுவாங்க. சியாட்டிகான்னா ஒரு பக்கமாக ரொம்ப வலிக்கும், என்ன செய்கிறதுனே தெரியல. அவங்க எவ்வளவோ ஆயில்மெண்ட் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. 5 வருஷமாக இப்படி இருக்குது, 6 வருஷமாக இப்படின்ட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் சியாட்டிகா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு வகையான இண்டிகேஷன். இதெல்லாம் இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா படுக்கும் பொழுது ஒரு நாள் மறுத்து போயிருக்கும், அதனோட டெவலப்மெண்ட் தான் இந்த டிசீஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நர்வ்ஸ் எஃபெக்டிவ்னஸ், நர்வ்ஸ் நரம்புகள் எல்லாம் வந்து ஒரு தளர்ச்சி அடையும். இதெல்லாம் ஒவ்வொன்றும் அட்வான்டேஜாக அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற டிசீஸை நான் சொல்லிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்னீசியா அப்படின்னு சொல்லுவாங்க. அம்னீசியான்னா என்னங்க, ஞாபக மறதி. டக்குன்னு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் மறக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மைண்ட் கிளாரிட்டி இருக்காது, ஒரு கிளாரிட்டி ஆஃப் தாட்ஸ், ஒரு ஆங்ஸைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதிலெல்லாம் வந்து நமக்கு லேக் ஆகும். அதுக்கப்புறம் லேக் ஆஃப் ஃபீலிங், அந்த உணர்தல் தன்மை நம்மக்கிட்ட இருக்காது. அதுக்கப்புறம் மென்டல் ஸ்ட்ரென்த்து கம்மியாயிட்டே இருக்கும். புரியுதுங்களா? மென்டல் ஸ்ட்ரென்த்துன்னு என்னங்க, மன வலிமை குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இல்னஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அடிக்கடி காய்ச்சல் வந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த லேசினஸ், சோம்பேறித்தனம் அதிகமாகும். அப்புறம் ப்ராக்ராஸ்டினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம தள்ளி போட்டுகிட்டே இருப்போம். ஓகேங்களா? இது நம்மளோட கேரக்டர் கிடையாது, அந்த டிசீஸ் தான் நம்மளை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுதுங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கங்க. இதுக்கு பேசிக் கோர் பிளட் சர்க்குலேஷன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரோமஸ் டிசீஸ் அப்படிம்பாங்க. ட்ரோமர்ஸ்னால் ஒரு நடுக்கம் ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபியர் டிசீஸ் அப்படிம்பாங்க. ஒரு பய உணர்வு நமக்குள்ளே எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இதனோட அடுத்த ஸ்டேஜ் என்ன ஆகும்னா கான்ஸ்டிபேஷன், டைஜஷன் இஷ்யூ, இந்த மாதிரி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஆகிட்டே இருக்கும். இதனோட எண்டு கார்டு என்னென்னா ராஜ உறுப்புகள் உங்களுக்கே தெரியும், ராயல் ஆர்கான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. Heart, kidney, liver, lungs, spleen ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகிட்டே இருக்கும். சொல்கிறது புரியுதுங்களா? அதனால் இன்சியலில் ஜஸ்ட்டு ஒரு கொஞ்சம் ஏதாவது ஒரு உறுப்பு ஒரு மறுத்து போகுது அப்படின்ன உடனே இமீடியட்டாக வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு என்ன செய்யலான்னு பாருங்கள். நம்மளாம் என்ன நினைக்கிறோம், சரி ஏதோ மறுத்து போச்சு, ஒரு பக்கமாக படுத்திருப்பேன், இந்த பக்கம் தூங்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது என்ன செய்யலான்னு சொல்லி இதெல்லாம் அப்படியே மிஸ் பண்ணுறதுனால ஒரு 5 வருஷம் 6 வருஷம் 7 வருஷம் ஆச்சுன்னா நான் இத்தனை டிசீஸ் சொன்னேன் இல்லைங்க, ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அப்படியே இம்ப்ளிமெண்ட் ஆகிட்டே இருக்கும். நிறைய பேர் இன்றைக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. சியாட்டிகா இஷ்யூலாம் ரொம்ப வெயிட்டும் ஓவர் ஆகிடும், அதையும் கம்மி பண்ணுறதில்ல, சியாட்டிகா இஷ்யூஸ் ஆகிடும், அம்னீசியா அப்படின்னு சொல்கிறீங்க, ப்ராகாஸ்டினேஷனு, பாடி ட்ரெமர்ஸு, இந்த மாதிரி நிறைய டிசீஸ் ஒவ்வொன்றா டெவலப் ஆகும். கடைசியில் எண்டு எங்கே வந்து நிற்கும்னா heart, liver, kidney, spleen, lungs affect ஆகிடும். ஸோ இது ஒரு பேசிக்காக ஒரு சின்ன இன்சிடெண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய டிசீஸ்க்கு கொண்டு வரும். நான் என்ன சொல்கிறேன், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எப்போ உங்களுக்கு அந்த ஒரு இன்சிடெண்ட் உங்கள் மனசுக்கு தெரியுதோ, எங்கேயாவது மறுத்து போன மாதிரி ஒரு ஃபீலிங் வருதோ, நல்லா இதை கன்சிடர் பண்ணி பாருங்கள். ஒரு பக்கமாக தான் இருக்கும். ஒன்றா நம்ம லெஃப்ட் சைட் பாடியாக இருக்கும், இல்லை ரைட் சைட் பாடியாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் ஹோம் டிப்ஸ் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு 4 வழிகள் நான் சொல்கிறேன். சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துங்க. வாழ்நாள் முழுவதும் இதை செயல்படுத்துனீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் பக்கம் போக வேண்டியதில்லை, இந்த டிசீஸ்க்காக பயப்பட வேண்டியதில்லை, பணத்தை நோக்கி நம்ம ஓட வேண்டியதில்லை. சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். ஃபஸ்ட்டு விஷயம், சூப்பர் பிரெயின் யோகா செய்யுங்க. அது என்ன சார் சூப்பர் பிரெயின் யோகான்னா, ரொம்ப சிம்பிளுங்க. தோப்பு கரணம் போடுங்க. ஏன்னா இன்றைக்கெல்லாம் வந்து தோப்பு கரணம் யாருமே போடுறதில்ல. பெரியவர்கள்லாம் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, பிள்ளையாரை பார்த்தீங்கன்னா தோப்பு கரணம் போடணும்னு சொல்லுவாங்க. அந்த தோப்பு கரணம் போடும் பொழுது பாருங்கள், இப்படி நம்ம வைப்போம். ஏன்னா இது வந்து பாருங்கள், இந்த பக்கம் போயிடும், இந்த கை இந்த பக்கம் போகும். அதை சமநிலைப்படுத்துறது, நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டத்தை சமநிலைப்படுத்துறதுக்காக தான் இதை செயல்படுத்த சொல்லியிருக்காங்க. பிள்ளையாரை பார்த்தா செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை பேர் செய்கிறீங்க? போனீங்கன்னா இப்படி பண்ணிவிட்டு ஒன்லி ஃபேஸை மட்டும் ஆட்டுறது, இது மட்டும்தான் நம்ம இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கோம். அதனால தான் நமக்கு ஏகப்பட்ட டிசீஸ் வருது. ஸோ இந்த வீடியோ பார்த்த நொடியிலேருந்து அட்லீஸ்ட் ஒரு 2 செய்யுங்க. நல்லா உட்காந்து எந்திரிங்க. எடுத்த உடனே 5 செய்ய வேணாம், நம்ம உடம்பு கேட்காது. ஏன்னா இத்தனை நாள் நம்ம பழக்கவே இல்லை. ஸோ சூப்பர் பிரெயின் யோகோ அந்த தோப்பு கரணத்தை 2 செய்யுங்க, அடுத்த நாள் 3 செய்யுங்க, அடுத்த நாள் 4 செய்யுங்க, 5 செஞ்சால் போதும். புரியுதுங்களா? ரொம்ப அதுக்காக ஸ்ட்ரெயின் பண்ண வேணாம். இன்கேஸ் கொஞ்சம் எனக்கு எந்திரிச்சு உட்காரதெல்லாம் கஷ்டமாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா, நாட்டு மருந்து கடையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆலிவ் ஆயில் கிடைக்கும். அந்த ஆயில் வாங்கி நம்ம பாதத்தோட பேக் சைட், அந்த மூட்டோட பின்னால், கழுத்து பகுதியில், இந்த தண்டுவட பகுதியில், ஃபுல்லாக முதுகு பகுதியெல்லாம் போட்டு அப்படியே 2லேருந்து 3 செய்யலாம், 4 செய்யலாம், 5 செஞ்சால் போதுங்க அதிகபட்சம். ஸோ சூப்பர் பிரெயின் யோகாவை டெய்லி செய்யுங்க. காலையில் எந்திரிச்சு செஞ்சிங்கன்னா ரொம்ப நலமாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த சூப்பர் பிரெயின் யோகா பண்ணிவிட்டு நொண்டி அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. சும்மா ஒரு 5 தடவை பண்ணுங்கள். லெஃப்டில் 5, ரைட்டில் 5 பண்ணுங்கள். புரியுதுங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ். ரெண்டாவது, ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை எண்ணெயை வச்சு தலை தேய்ச்சி குளிங்க. இல்லையா அதெல்லாம் என்னால் பண்ண முடியல சார், அதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லைன்னா ஒரு ரெப்யூட்டடான ஒரு massage, full body massage monthly once நீங்கள் செயல்படுத்துங்க. கம்ப்ளீட்டாக உங்களோட பிளட் சர்க்குலேஷனை சூப்பராக செயல்படுத்திடுவாங்க. ஸோ இது ஒரு வேலையை செய்யுங்க. ஏன்னா நம்ம ஏதோ எதுக்கோ லட்சக்கணக்கில் திடீர்னு இந்த டிசீஸ் வந்துச்சு சார், ஹார்ட்டில் இது வந்துச்சு, சியாட்டிகா வந்துருச்சு அப்படின்னு ஏதோ அமினிசியா வந்துருச்சு அப்படின்னு பேசுகிறதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு மசாஜ் ரெப்பீட்டட் சென்டரில் நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்கன்னா நம்ம உடலில் உள்ள அனைத்து நர்வ்ஸ் பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். மூணாவது விஷயம், வில்வ இலை. எல்லாருக்குமே தெரியும், சிவன் கோயிலில் இருக்கும். அந்த வில்வ இலை கிடச்சிதுன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு முறை இல்லை 10 நாளைக்கு ஒரு முறை நல்ல பேஸ்ட் மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சிருங்க. ஜஸ்ட் பேக் தலைக்கு ஃபுல்லாக அப்படி பேக் மாதிரி போட்டுருங்க. போட்டு ஒரு 1/2 an hour நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு குளிச்சிருங்க. டோட்டலாக நம்மளை பிரெயினை வந்து நல்லா ஸ்டிமுலேஷன் பண்ணிவிடும். கம்ப்ளீட் நர்வ்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளட் சர்க்குலேஷனுக்கு சூப்பராக செயல்படுத்திடும். ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். நாலாவது விஷயம், ஒரு டீ ஒன்று குடிங்க. டீன்னு ஒன்று உடனே நம்மளாம் என்ன நினைக்கிறோம், சுகர் போடணுமா, நாட்டு சர்க்கரையா, பால் ஊற்றணுமா? நான் சொல்கிறது பால் ஊற்றக்கூடாது, நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணக்கூடாது, ஒயிட் சுகர் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஆர்டினரியாக ஹாட் வாட்டரில் சூப்பராக வச்சு கொடுங்க. இந்த டீ வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் செம்பருத்தி பவுடர் கிடைக்கும், வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெண்தாமரை பவுடர் ரெண்டுமே கிடைக்கும். ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஹாட் வாட்டரில் எம்டி ஸ்டொமக்கில் ஜஸ்ட்டு குடிச்சு பாருங்கள். இது நான் சொல்கிறதெல்லாம் வந்துங்க வாழ்நாள் முழுவதும் நீங்கள் செயல்படுத்தலாம். இந்த 4 விஷயங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பென்சஸ் இருக்கா? ஹாஸ்பிட்டல் செலவோட ரொம்ப கம்மிங்க. ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு ஹார்ட்டுக்கோ ஒரு நர்வ்ஸ் ட்ரீட்மெண்ட்டுக்கோ சியாட்டிகோ ப்ராசஸ்க்கோ அமினீசியா அப்படின்னு சொன்னீங்கன்னா லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறீங்க. நான் சொல்கிறது ரெகுலராக இதை செஞ்சுட்டு வாங்க. தோப்பு கொரோனா நம்மளால் போட முடியாதா? நொண்டி அடிக்க முடியாதா? வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம ஆயிலில் தலை குளிக்க முடியாதுங்களா? வில்வ இலை பேக் நம்மளால் போட முடியாதா? சூப்பர் டீ ஒன்று குடிக்க முடியாதா? ஜஸ்ட் இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சிட்டிங்கன்னா வாழ்நாள் முழுவதும் நமக்கு வர நோய்களை சூப்பராக தட்டி தூக்கலாம். இது செய்கிறதுனால என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம ராஜ உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க, ராயல் ஆர்கான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா lungs, liver, heart, kidney, spleen ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். டிசீஸே அதுக்கு போகாது, மேனேஜபிள் கண்டிஷனில் இருக்கும். அதனால் ஹாஸ்பிட்டல் பக்கம் போய் மிகப்பெரிய செலவு பண்ணணும், அதுக்காக பொருளாதாரத்தை நோக்கி ஓடணும் அப்படிங்கிற சூழ்நிலை ஏற்படாது. ஸோ சிறப்பாக செயல்படுத்துங்க. இது பார்த்திங்கன்னா வீட்டில் செய்யக்கூடிய வழிமுறைகள் தான் சொல்லியிருக்கேன். 100% உங்களுக்கு ஒரு சக்ஸஸை கொடுக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை தன்மையோடு இந்த வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.